ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது greeenway YouTube channel. உள்ளதே உள்ளபடி சொல்ல வந்தால் நான் உங்கள் சுஜிதா. இப்போ வந்து மாதத்தில் நான் மளிகை ஜாமான்லாம் எப்படி வாங்குவேன், எப்படி வந்து பட்ஜெட் வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போவேன், அந்த ஒரு மாதம் எப்படி ரன் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு வந்து சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தேன் லாஸ்ட் vlogல. ஸோ அதுதான் வந்து இப்போ சொல்லலாம். இங்கே ஒன்றும் இல்லை, தண்ணி குடித்ததுனால தண்ணி வந்து வலிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நான் சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரை செலவு பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு மாதத்துக்கு மட்டும் மளிகை ஜாமானுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, ஒரு நாள் சரி சும்மா அந்த நம்ம ஏரியாலே ஒரு சில கடை இருக்கும், எல்லாமே கிடைக்கும்ல லூஸில், அது மாதிரி கடைக்கு போனேன். போயிட்டு அங்கே வாங்குற அதே திங்ஸ் தான் வாங்கினேன். பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் தான் வந்துச்சு. எனக்கு ஷாக் ஆகிடுச்சு, என்னடா அப்படின்ட்டு. அப்புறம் ரெகுலராக வந்து அது மாதிரி ஷாப்லேயே வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்காக தான் நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். மளிகை ஜாமான், கொஞ்சம் காய்கறிகள், அப்புறம் வந்து எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெய் வந்து எங்கே ஒரிஜினலாக கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. பட் ஒரு சில கடையெல்லாம் இன்னும் சர்ச் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு அது மட்டும் கிடைக்க மாட்டேங்குது கரெக்டான கடை. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் அந்த மாதிரி கடையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி நல்லெண்ணெய் வாங்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால் இப்போ கிளம்பியிருக்கோம். ஓகேவா, வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா என் பேர் சுஜிதா, நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட். உங்களுக்கு ஸ்பெஷல் ஈவெண்ட்டில் நான் மேக்கப் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு முன்னாடி ஆயில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ஸோ இந்த ஷாப்பில் ஆல்ரெடி நான் வாங்கியிருக்கேன். எங்களை எங்கள் ஏரியாவை சுற்றி இருக்கிற நிறைய கடையில் வாங்கியிருக்கேன். பட் இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. திருச்சியில் வாங்குற மாதிரி இருந்தனால ஃபஸ்ட்டு நான் அங்கே போனேன். பார்த்தா இங்கே மளிகை ஜாமானும் இருந்தது. அதனால் ஃபஸ்ட்டு நான் மளிகை ஜாமான் வாங்கிட்டேன். ஏன்னா எங்கே போனாலுமே கம்மி ரேட்டில் நம்ம லூஸில் தான் எடுக்க போகிறோம் அப்படின்றனால இங்கேயே எடுத்துட்டேன். மளிகை ஜாமான் பார்த்திங்கன்னா எயிட் ஃபார்ட்டி கிட்ட ஆச்சு. எண்ணெய் வந்து நான் மோந்து பார்க்கணும், லைட்டாக குடிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். ஏன்னா அந்த நல்லெண்ணெய் ஒரிஜினல் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான் டேஸ்ட் பண்ணி. அதனால் கேட்டிருந்தனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பக்கத்து ஏரியாவில் தான் எங்கள் ஷாப் இருக்குது, அங்கேயே நாங்கள் வந்து செக்கில் ஆட்டுறோம், ஸோ நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னா சொன்னனால நான் தினேஷையும் கெவினையும் அமுச்சு விட்டாங்க. அங்கே போயிட்டு அவங்கள கிளிப்பிங் கூட நான் எடுக்க சொல்லியிருந்தேன். ஏன்னா உங்களுக்கு தெரியணும்ல உண்மையிலே வந்து எப்படி நம்ம ஆயில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வேணுன்றதுக்காக நான் வீடியோ எடுக்க சொன்னேன். ஸோ எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. அதுவும் இல்லாமல் அந்த எண்ணெயோட ஸ்மெல் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. வேறு எதுவுமே கலப்படம் பண்ணலை அப்படின்னு எனக்கு அதை குடிக்கும்போதே தெரிஞ்சுது. ஸோ அங்கே வந்து நான் ஒரு லிட்ரு நல்லெண்ணெய் வாங்கிட்டேன். கடலெண்ணெய் வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் வாங்கிட்டேன். ஏன்னா எனக்கு இந்த மீன் பொரிக்கிறதுக்கெலாம் கடலெண்ணெய் ரீசன்ட் டேஸில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் கடலெண்ணெயே வாங்கியாச்சு அரை லிட்ரு. வாங்கிட்டு தேங்காய் எண்ணெய் வாங்கினேன் ஒரு அரை லிட்ரு. ஓகேவா, எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ். சமையலில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஹைஜீன். அதுவும் இல்லாமல் எண்ணெய் வந்து நம்ம குவாலிட்டியான எண்ணெய் யூஸ் பண்ணோம்னா டேஸ்ட் வந்து வேறு லெவல் இருக்கும். அதனால் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு குக்கிங்கில் வந்து நான் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன். அதே போல் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம என்ன பண்ணணுமோ, அந்த மாதத்துக்கு எவ்வளோ கம்மி பண்ணணும் அப்படின்றது பார்த்து பார்த்து பண்ணுவேன்.
இப்போ வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மெயினாக வந்து இப்போ மாலுக்கெலாம் போனீங்கன்னு வைங்களேன், நம்ம மளிகை ஜாமான் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்போம், இதுதான் வாங்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அங்கே போனோம்னா நாலுக்கு பத்தாக எடுத்துருவோம். அதுவும் நம்ம கெவின் லெவினா கூட்டிகிட்டு போனோம்னா அவங்க நிறைய திங்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் பண்ணி பண்ணிடுவாங்க. ஸோ அப்புறம் என்ன ஆயிடும்னா, நம்மளுக்கு நம்ம ஒன்று நினச்சிருப்போம் பட்ஜெட்டு, அது வந்து எகிரிக்கிட்டு போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற இது மாதிரி மளிகை கடையில் போயிட்டு திங்ஸ் வாங்கிக்கோங்க. என்றைக்கு வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நல்லா குவாலிட்டியான இடத்துல வாங்குங்க. அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் மெயினாக நான் ரெகுலராக எங்கே வாங்குவேனோ அங்கே தான் வாங்கு வாங்குவேன். நிறைய இடத்துல நம்ம விசாரிப்போம் இல்லையா, இங்கே எவ்வளோ ரேட்டு, அங்கே எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்து நீங்கள் வந்து கவனமாக வாங்கணும். வாங்கும்போது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடாவது சேவ் பண்ணியிருப்பீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி வாங்கு. இதே மால்க்கெலாம் போயிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் கிட்ட ஆயிருக்கும் நான் இப்போ வாங்கின திங்ஸுக்கே. ஸோ எனக்கு வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. இந்த வீடியோ வந்து நிறையா வந்து பார்த்துட்ருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து செலவு ப இப்போ கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வச்சு ஒரு சில திங்ஸ் வந்து நம்ம ஆடம்பரமாக அந்த மாதம் ஃபுல்லாக ஏதாவது நம்ம திடீர்னு உடம்பு சரியாமல் போயிருக்கோம், அந்த டைமில் யூஸ் ஆகும். இல்லை வந்து நம்மளுக்கு குழந்தைங்களுக்கே ஏதாவது வாங்கி கொடுக்கணுன்னு ஆசைப்படுவோம், அதெல்லாம் நம்ம வந்து பண்ணிக்கலாம். எ என் எவ்வளோ சேலரி நம்மளுக்கு அதிகமாக ஆனாலுமே நம்மளோட செலவு அந்த மாதத்துக்கு இவ்வளோ தான் சொல்லிட்டு பட்ஜெட்டை வந்து ஒதுக்கி வச்சிடணும். ஸோ எக்ஸ்ட்ரா சேலரி நம்மளுக்கு வருது அப்படின்னா அதை வந்து வராத மாதிரி இப்போ வந்து அது கணக்கிலே இல்லைன்ற மாதிரி அதை தனியாக ஒதுக்கி வச்சுருவேன். ஸோ அது மாதிரி நம்ம பண்ணும்போது நிறைய அமௌண்ட் வந்து சேவ் ஆகுது. நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் போன மாதம்லாம் பார்த்திங்கன்னா ந கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தடவை நான் ஹோட்டல் போகணும், இது சாப்பிட்ணும், அது சாப்பிட்ணும் ஆசைகள் வந்தது. பட் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் குழந்தைங்களுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கின்றப்போ நம்ம வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது. முடியலைன்னா கூட எழுந்திரிச்சி ஏதாவது ஒன்று பண்ணிடுவேன். ஸோ மந்த்லி ஒன்ஸ் இல்லைனா டூ டைம்ஸ் வந்து ரேராக ஹோட்டலில் வந்து சாப்பிடுவோம். ஸோ அங்கே சாப்பிடும்போதும் பார்த்திங்கன்னா கெவின் லெவினுக்கு அவங்களுக்கு தேவையான ஃபுட் வந்து கொஞ்சம் ஹைஜீனாக இல்லாத கடை அப்படின்னா அங்கெல்லாம் போய் கூட்டிகிட்டு போய் வாங்க மாட்டேன். இது மாதிரி தான் வந்து நான் மளிகை ஜாமான் வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கேன். அந்த மாதம் பட்ஜெட் வந்து இப்படி தான் இவ்வளோ தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணணும், நம்மளை நம்மளே கம் கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா நான் தான் அதிகமான ஹோட்டலில் வந்து எனக்காக தோணுச்சு அப்படின்னா ஹோட்டலில் சாப்பிட்லாம். நான் சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக சரின்றுவாங்க வீட்டில். ப்ராப்ளம் எங்கே இருக்குதுன்னு நான் யோசிக்க ஆரம்பித்தேன். ஸோ நம்ம வந்து கண்ட்ரோலாக இருக்கணும். கெவின் லெவின் கூட அவ்வளோவா கேட் கேட்குறது கிடையாது. நான் வந்து வேணும் அப்படின்னா உடனே வாங்கிடுறது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிவிட்டு லாஸ்ட் மந்த்லாம் கிட்டத்தட்ட நிறைய அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதை ரெகுலராக நான் பண்ணி பண்ணிகிட்ருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வீட்டில் வந்து அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய ஹோட்டலில் சாப்பிடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே வந்து சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ வந்து நான் ஓட்ஸ் கூட வாங்கிட்டேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் ரொம்ப ஹெவியான வெயிட் லாஸ் ஜேர்னியில் நான் இருக்கேன். கிட்டத்தட்ட fifty nine point seven K G கிட்ட நான் வந்திருக்கேன். ஸோ சூப்பர் சாட்டிஸ்ஃபைடு, எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. மெயினாக நான் ஹோட்டலை கண்ட்ரோல் பண்ணனால தான் எனக்கு வந்து இந்த வெயிட் லாஸ் வந்து ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லலாம். ஸோ இதான் என்னோடய பட்ஜெட். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க, பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.